திருமங்கலம், உசிலை, திருப்பரங்குன்றம் ஆகிய மூன்று தொகுதிகளில் போலி வாக்காளர்களை இன்று முதல் கண்காணிக்க திமுக நிர்வாகிகளுக்கு அறிவுரை. மூன்று தொகுதிகளிலும் உள்ள தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குச்சாவடிகளிலும் நாளை காலை திமுக சார்பில் உறுதிமொழி ஏற்பு. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் மதுரை தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் திமுக நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உசிலம்பட்டி, திருப்பரங்குன்றம் தொகுதிகளில் உள்ள ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் மணிமாறன், மூன்று தொகுதிகளிலும் போலி வாக்காளர்களை சேர்த்துள்ளதாக தகவல் பரவியதை தொடர்ந்து இன்று முதல் வாக்காளர் பட்டியல் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனரா என்பதை கண்காணிக்க திமுக நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியதுடன் நாளை காலை பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை ஒட்டி இந்த மூன்று தொகுதிகளிலும் உள்ள தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குச்சாவடிகளிலும் திமுக நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்க வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கினார்.
நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஆகவே நீங்கள் வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் கிளைக்கழகத்துடைய நிர்வாகிகளுக்கு தெரிவித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். யாரையும் எந்த நிகழ்ச்சிக்காகவும் கட்டாயப்படுத்த விரும்புவது கிடையாது. பொது வாழ்க்கையில ஒரு அறுபது ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக பணியாற்றியவர் என் அன்பு தந்தையார் அவர்கள். அவருடைய நினைவு தினத்தை நீங்கள் மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்கள் போதும், வரக்கூடியவர்கள் வரட்டும். காலையிலிருந்தே அன்றைக்கு உணவுகள் வர வழங்கப்படுகிறது. மாலையிலும் ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் இரவு நேரத்தில் மாலை இருபதாம் தேதி மாலையிலிருந்தே ஆரம்பிச்சிடுறோம். என்னை பொறுத்த மட்டும் என் தந்தையார் மீது நான் அதிக பாசம் வைத்திருப்போம். நான் அதற்காக யாரையும் கட்டாயப்படுத்துவது எனது வழக்கம் கிடையாது, எங்களுடைய நோக்கம் கிடையாது. தந்தையாருடைய நினைவு தினத்தை அனுசரிக்கப்படுகிற நாளாக இருப்பதால் அனைவருக்கும் எடுத்து சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறோம். அவரும் ஒரு ஐந்து ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினராக, சட்டப்பேரவை தலைவராக, மத்திய அமைச்சராக மக்களுக்காக பணியாற்றியவர் என்பதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பதினெட்டு வயதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினை அர்ப்பணித்துக் கொண்டு செய்து முடித்த மதுரை தெற்கு மாவட்டம் வருகின்ற நாளை மறுதினம் நடக்கவுள்ள அந்த உறுதிமொழி ஏற்பையும், அதே போல செப்டம்பர் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள கரூர் நம்முடைய முப்பெரும் விழா நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்வார் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக செய்து வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை சொல்லிக்கொண்டு கலந்து கொண்டுள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஒன்றாம் தேதி அன்று மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற முன்னெடுப்பில் இயக்கத்தை தொடங்கி வைத்தார்கள். இன்று நாம் எதிர்கொள்ளும் பண்பாடு, பொருளாதார மற்றும் அரசியல் அநீதிகளுக்கு எதிராக தமிழ்நாட்டின் ஒவ்வொருவரையும் ஒன்றிணைக்கும் இயக்கமாக இது திகழ்ந்து வருகிறது. தமிழ்நாட்டில் மண், மொழி மற்றும் மானத்தை மீது தொடர் தாக்குதல்கள் நடைபெற்று வந்த இந்த சூழலில் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற முன்னெடுப்பில் நம்முடைய கழகத்துடைய தலைவர் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் அறுபதாயிரம் வாக்குச்சாவடிகளில் ஏழு லட்சம் பேர் கழகத்துடைய தோழர்கள் இணைந்து பணியாற்றியதில் ஒரு கோடி குடும்பங்கள் இதில் இணைந்துள்ளார்கள். நம்முடைய தெற்கு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சு குடும்பங்கள் இதில் இணைந்துள்ளார்கள். உறுப்பினர்கள் எண்ணிக்கையை பொறுத்தமட்டில் நாலு லட்சத்தி பத்தாயிரம் பேர் இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிற முன்னெடுப்பு முன்னெடுப்பில் இணைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இணைக்கப்பட்ட இவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த முன்னெடுப்பின் மூலமாக மண், மொழி, மானம் காக்கப்பட வேண்டும் என்ற முன்னெடுப்பில் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாளை தினம் மாவட்டத்தில் உள்ள தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குச்சாவடிகளிலும் உறுதிமொழி ஏற்கப்பட வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள், கழகத்துடைய தலைவர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். அதன் அடிப்படையில் அந்த ஏற்பாடு எல்லாம் நடந்து வருகிறது. நாளை காலை முதல் தொடர்ந்து மதுரை தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி, அதே போல திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த வாக்குச்சாவடிகளில் அனைத்து தோழர்களும் இந்த ஓரணியில் இணைந்துள்ள உறுப்பினர்களும் இணைந்து இந்த உறுதிமொழி ஏற்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கரூரில் நடைபெறவுள்ள நம்முடைய கரூரில் நடைபெறவுள்ள முப்பெரு விழா நிகழ்ச்சிக்கு மதுரை தெற்கு மாவட்ட கழக நிர்வாகத்திலிருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தோழர்கள் அங்கே கலந்து கொள்ளவிருக்கிறார்கள்.
கரூர் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள அந்த நிகழ்ச்சியில் கரூர் மாவட்டத்தில் மட்டுமே நம்முடைய முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேரை அழைத்து வருவதாக ஏற்பாடு செய்திருக்கிறார். மிக பிரம்மாண்டமாக நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் மதுரை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளோம். அது மட்டுமல்லாமல் மூன்றாவது கட்டமாக இருபது இருபத்தோராம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த கூட்டம் அநேகமாக மதுரை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு இடத்தில் நடைபெறும். மிக பிரம்மாண்டமான அந்த கூட்டம் பல்லாயிரக்கணக்கான பேரை அழைத்து அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்யவிருக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய நகர் கழகத்துடைய செயலாளர் ஸ்ரீதர் அவர்களோ அல்லது ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் முன்னிலையிலேயோ அந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யவிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த ஓரணியில் தமிழ்நாடுகளின் முன்னெடுப்பில் நாளைய தினம் தீர்மானங்கள் வாசிக்கப்படவிருக்கின்றது. அந்த தீர்மானத்துடைய தீர்மானங்களை இப்பொழுது வாசிக்கவிருக்கின்றோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையற்ற எதிராக போராடுவேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். அதே போல வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆர் எதிராக நிற்பேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நீட் மற்றும் இளைஞர்கள் முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்காக க உரிய நிதிக்காக போராடுவேன், ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன், எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்த்தக வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். இதன் மூலியமாக தொடர்ந்து தலைமை கழகம் என்ன அறிவிக்கிறதோ அதை மதுரை தெற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதை நிறைவேற்றி கொடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக தேர்தல் நெருங்கிவிட்டிருக்கிற நெருங்கிக் கொண்டிருக்கின்ற காலத்தில் எங்களுடைய கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதல்வர் அவர்கள் நிச்சயமாக பிரச்சாரத்திற்கு வருவார்கள். அதுவும் குறிப்பாக திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு வருவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நாங்களும் இப்பொழுதே தேர்தல் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளோம். தொடர்ந்து கிராமப்புற பகுதிகளுக்கு சென்று மக்களுடைய குறைகளை கேட்டு வருகின்றோம். மக்களுக்கான நலத்திட்டங்களையும் செய்து வருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
டெப்டி சிஎம் வருவாங்க.
ஆமா, அது இன்னும் தேதி முடிவாகல. நாட்டுடைய துணை முதல்வர், கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் எங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் கலந்து கொண்டு கழக இளைஞரணி உறுப்பினர்களையும் நிர்வாகிகளையும் சந்திக்கவிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களையும் சந்திப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் நேரடியாக வந்து கள ஆய்வு செய்தார். என்னை பொறுத்த மட்டில் இங்கே திருமங்கல நகராட்சியில் இயங்கக்கூடிய அந்த மருத்துவமனை என்பது மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்தில் நல்ல ஒரு ஒரு மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது என்பதை இந்த பகுதி மக்கள் அனைவருமே அறிந்து உண்டு.
ஒரு கோடி.